அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் சொந்தங்களே, இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த மங்களாம்பட்டி ஏற்கனவே நம்ம வந்து உங்கள்கிட்ட காமிச்சிருந்தோம். உள்ளே கூட போக முடியாத நிலைமையாக இருக்குதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் சில அன்பர்களுடைய உதவினால் இன்றைக்கி அந்த பள்ளிவாசல் வந்து அந்த ஊர்க்காரவங்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டு இன்றைக்கி இந்த பள்ளிவாசல் வந்து மராமத்து வேலைகளுக்கான ஆயத்தத்தில் இருக்குது. கொஞ்சம் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம்.
அப்படியே கீழே
இப்போ இந்த அப்படியே கீழே இருந்து எடுங்க.
கீழே அப்படியே காமிங்க. இப்போ மராமத்து பார்த்துருக்கு. இப்போ
மராமத்து பார்த்துருக்கு. மராமத்து பார்த்து பள்ளிவாசல். ஆனால் இப்போ தான் இந்த பள்ளிவாசலுடைய நிலை இதுதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மராமத்து பார்க்க வேண்டிய
இந்த அளவுக்கு வேறு உள்ளே போயிடும். உள்ள மராமத்து பார்த்துருக்கு.
இந்த வேரும் அந்த வேரும் பெரிய மரம் வேணும்.
தேவைகள் இருக்குது.
பெரிய மரம் இப்போ
பெரிய மரம் வேறு. ஆ ஆ
டோட்டலாக சைதாக்கணும்.
மராமத்து பண்ணுங்க சார்.
இப்போ இதுக்கு க்ளீன் பண்ணியிருக்கு.
ஆ ஆ அப்படியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது பழைய காலத்து கதவு, திறக்கவே முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான்
இந்த டோட்டலாக
நல்லா இருக்கு.
திறந்துருக்கு. நல்லா இருக்கேன்டா.
உங்களுக்கு தான் கேட்டேன்.
ஆமாங்க. இப்போ அப்படியே உள்ளே பாருங்கள், மேலே எல்லாமே இடிஞ்சு, அதாவது இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உள்ள முசல்லா, ஈரமாக. ஆனால் அல்லாஹ் தாலா அப்படியே ஓரளவுக்கு புதுசாக இருக்கிற மாதிரியே எல்லாம் வச்சுருக்கேன். இந்த கீழே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டடம், இந்த ஜன்னல் எல்லாமே ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது.
இந்த டோட்டலை இடிச்சு சகிதாக்கிட்டு தான் இப்போ கட்டடம் பள்ளியை.
ஆமாம், இது நிலமை. ஊர் மக்களும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ரொம்ப அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான் வந்து மணப்பச்சேரி தலைவர். மணப்பச்சேரி தலைவர் இவங்க மணப்பச்சேரியுடைய
இமாம் அவர் தான். அந்த காலத்து 400 வருஷமும் அவங்க தான் முத்தவல்லி.
முத்தவல்லியாக இருக்காங்க. இவங்க குடும்பம் முத்தவல்லி குடும்பம். இந்த மணப்பச்சேரி குடும்பம் தான் வந்து என்னென்னா இருக்கக்கூடிய 13 பள்ளிவாசல்களுக்கு
மொகலம் 13 ஊருக்கு அவங்க தான் மொகலம் பார்க்குறது.
13 பள்ளிவாசலுக்கு ஒரு நாட்டாமன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு பொறுப்புதாரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதில் இருக்கிறாங்க.
இந்த மொகலம் தான் தெரியும்.
இந்த பள்ளிவாசல் இந்த மங்களாம்பட்டியுடைய சொந்தங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே மொத்தம் 17 குடும்பம் இருந்துச்சு. இந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் முஸ்லீம்கள் வாழ்ந்துருக்காங்க. இவர் வந்து மங்களாம்பட்டியில் சின்ன வயசில் 5 வயசு வரைக்கும் இருந்திருக்காப்புல. அந்த ஊருடைய நிலைமையை கொஞ்சம் இன்ஷால்லா என்ன செய்வார் சொல்லுவார். அதே போல் நிர்வாகிகளும் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இன்ஷால்லா இந்த பள்ளி வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 தலைக்கட்டுக்கு மேலே இருந்த ஊர். அப்படியே வந்து பள்ளியோட அப்படி நாளோட அப்படி தொழில்துறையாக போனதுனால அப்படி அப்படியே அங்கங்கேயே தங்கிட்டாங்க. இப்போ இந்த பள்ளியை வந்து ரொம்ப நாளாகவே நாங்களும் மணப்பச்சேரி இங்கே எல்லோரும் மொத்த பெருநாள் துணி எல்லாமே இங்கே தான் வருவாங்க. நாங்கள் நல்ல இடம் எல்லாமே இங்கே செய்ய வருவோம். அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே அவங்க நாளோட போயிட்டாங்க. அந்த பள்ளியோடைய இது வந்து அப்படியே இந்த இப்போ பார்த்த மாதிரி ரொம்ப இதாகிடுச்சு. சரி, இதை மறுபடியும் ஏதாவது சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்றது ஒரு முயற்சி எல்லாம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கான ஏற்பாடு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து ஏற்கனவே அந்த முன்னாடி இருக்கிற இடம்லாம் வந்து செஞ்சோம். அதை அப்படியே மறுபடியும் நல்லா பண்ணி ஏதாவது செஞ்சுக்கலான்ற ஒரு ஐடியா எங்கள்கிட்ட இருக்குது.
நல்லது. நீங்கள்
உள்ளூர்காரவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பள்ளியை வந்து ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணிவிட்டு அப்படியே மேலே ஒரு வக்து தொழுகிற மாதிரியோ எதை செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு மன இதாக இருக்காப்புல.
நீங்கள் சொல்லுங்க சார்.
அந்த மாதிரி நம்ம இப்போ வந்து இங்கே வந்து ஒரு பக்கம் சிங்கம்லாம் இருக்காங்க, அடிக்கடி இந்த லைனில் ஃபுல்லாக வர்றாங்க. இங்கே வந்துக்கலாம், ஒரு நேரம் வந்து தொழுதுக்கலாம், பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் வந்து சரி இதை இதாக ஆக்கிடலாம், பள்ளியாகவே ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு முறையில் இருக்காங்க. இதை அப்படி ஏதாவது வழி நடத்தி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும்.
பக்கத்தில் நம்ம கொட்டாம்பட்டி ஜமாத்து வந்து மாதம் 3 நாள் ஜமாத்து வந்து மாதம் மாதம் 3 நாள் ஜமாத்து வந்து தங்குறாரு. அது ஆட்டோமேட்டிக்காக பள்ளி பராமரிப்பு வந்துடும்.
பராமரிப்பு வந்துடும்.
மாதம் மாதம் 3 நாள் ஜமாத்து எடுக்கலாம், அப்படியே உழைப்பு செய்யலாம். இங்கே பர்மனெண்ட்டாக ஒரு இமாம் போட்டு.
இந்த ஏரியா ஜமாத் உழைப்பு நிறையா இருக்குது அப்படின்னால இங்கே வந்து இருந்து அந்த ஜமாத் உழைப்புக்கான வழி என்னென்னு பண்ணிடலாம்.
அதே போல் இப்போ இந்த பள்ளிக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளங்கள் அவங்க யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் கீழே வந்து அந்த கான்டாக்ட் நம்பரை வந்து அந்த வீடியோலேயே கொடுப்போம். இதில் சப்ஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் வந்து அது என்னுடைய பர்சனல் நம்பரு, அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேணாம். இதுலேயே நாங்கள் அந்த வீடியோலேயே கொடுப்போம். நீங்கள் அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு என்ன செய்கிறீங்க, என்ன செய்யலாம்ட்டு இருக்கீங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கோங்க. என்ன செஞ்சுருக்கீங்களோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கீழே உள்ள என்னுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் தகவல்களை பரிமாறிக்கங்க. எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு பணி இது, இறை இல்ல பணி. அல்லாஹு தாலா வந்து நம்மளுடைய முயற்சியை வந்து என்ன செய்யணும், கபுல் செய்யணும். அப்படியே இந்த ஊருடைய மற்ற மக்களும் மாஷா அல்லாஹ் இங்கே வந்ததோடைய ஒருத்தர்லாம் வந்து ரொம்ப கவலையாக சொன்னார், இந்த இதை நீங்கள் சரி பண்ணி நீங்கள் கட்டாயம் இந்த இடத்த பார்க்கணும். வெளியே வந்து ஒரு ஐயா சொல்கிறாரு, இப்படி பள்ளியாசலை போட்டு வச்சுருக்கீங்களே, இது வந்து நல்லதாக இருக்கா, இவ்வளோ முஸ்லீம்கள் இருக்கீங்க, உங்களுக்கு இப்படி பள்ளிவாசல் கிடக்கிறது உங்களுக்கு சங்கட்டமாக தெரியலையான்னு சொல்லி எல்லாருமே கேட்க கேட்க ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்னென்னா, நம்ம யாருக்குமே இது தெரியாது, இந்த மாதிரி கிராமங்களில் இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்கிறது தெரியாது, அதை தெரியப்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே மங்களாம்பட்டிக்காரவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, இந்த வீடியோவை பார்த்த உடனே மங்களாம்பட்டிக்காரவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. பக்கத்தில் உள்ள ஊர் தலைவரும் சரி, மணப்பச்சேரி தலைவரும் சரி, அவர் அல்லாஹ் தாலா அவரை வந்து கபுல் செஞ்சுருக்கான் சின்ன வயசுலேருந்தே இந்த பள்ளிவாசலுடைய நல்ல காரியங்கள்ல. அடுத்து ஜப்பார் அண்ணே, இவர் எல்லா வேலையும் விட்டுட்டு நான் வந்து வர்றேன், இதை சரி செய்வோம்னு சொல்லி இன்றைக்கி இந்த பள்ளி இவ்வளோ சுத்தமாகி ஒரு அற்புதமான நிலையில் இருக்குதுன்னு சொன்னால் உண்மையிலே இந்த மக்களுடைய ஆசை ஆர்வம் இருக்குது. ஆனால் பொருளாதாரத்துடைய நெருக்கடினால தான் இதை வந்து இன்னும் சிறப்பாக செய்ய முடியலை. ஏன்னா இது இவங்கள்ட்டே கையில் நிறையா காசு இருந்துச்சுன்னா எங்களுக்கெல்லாம் தேவையில்லை பாய், நாங்கள் யார்கிட்டையும் கேட்கவே தேவையில்லை, எங்கள் பள்ளிவாசலை நாங்களே ரெடி பண்ணிடுவோன்னு. ஆனால் இறைவனுடைய நாட்டம் அல்லாஹ் தாலா சில பேருக்கு கொடுத்துருக்கான், சில பேருக்கு குறைச்சி கொடுத்துருக்கான். ஆனால் கொடுத்தவங்க யாருக்கு சராசரி தேவைக்கு மேலே வருமானம் வருதோ அது அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு அதுலேயும் அதிகமாகத்தான் இருக்கும். அதனால் சராசரிக்கு மேலே வரக்கூடியவங்க அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யுங்க. அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கு அப்படிப்பட்ட தௌஃபீகை தரணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.